நமக்கு நாமே அறிவுரை சொல்லிக்கணும். அறிவுரைங்கிறது நாம் மற்றவங்களுக்கு சொல்கிறது கிடையாது, மற்றவங்க நமக்கு சொல்கிறது கிடையாது. நமக்கு நாமே அறிவுரை சொல்லிக்கணும். அதுதான் அடிப்படையான அறிவு. நம்ம வந்து நம்மளை நாமளே எப்போவும் நமக்கு நாமே இது இது பண்ண, நீ பண்ண தப்பு, நம்ம மனசே சொல்லும். நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோன்னா இந்த மாதிரிலாம் பண்ணாத, இது என்ன நீ இந்த மாதிரிலாம் பண்ணுற, இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி நம்மளை நாமளே தப்பு அறிவுரை சொல்லிக்கணும். அது மாதிரி கண்டிக்கணும், நம்மளே நாம் கண்டிக்கணும். என்ன நீ தப்பு பண்ண, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நாம் வந்து எச்சரிக்க வேண்டும், கண்டிக்க வேண்டும், அதட்ட வேண்டும், அச்சுறுத்த வேண்டும். சும்மா நம்ம சும்மா வேண்டுகோள்லாம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. நமக்கே நாம் வேண்டுகோள்லாம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. வேண்டுகோள் வைக்கலாம், கேட்குற வரைக்கும் வேண்டுகோள் வைக்கலாம். நம்ம உடம்பே, நம்ம உடல் உணர்ச்சிகளே நமக்கு நம்ம சொல்கிறத கேட்காது சில டைமில். அப்போ நாமளே வந்து நமக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்க வேண்டும், கண்டிப்பு, நாமளே நம்மளை கண்டிக்கணும், நாமளே நமக்கு அறிவுரை சொல்லிக்கணும். இது ரொம்ப அடிப்படையான பண்பு. எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு யாருமே அறிவுரை சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இருப்பாங்க. எனக்கு என்ன நீ அறிவுரை சொல்லிகிட்டு இருக்க, நீ என்னை விட பெரிய ஆளா அப்படின்னு கூட கேட்பாங்க. உண்மையிலே தனக்கு அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கே அறிவுரை சொல்லிக்கிட்டீங்கன்னா யார் யார் அறிவுரை சொன்னாலும் கேட்டுப்பீங்க. உங்களை விட பெரியவங்க யார் என்ன அறிவுரை சொன்னாலும் கேட்டுப்பீங்க. எப்போ யார் அறிவுரை கேட்க மாட்டாங்கன்னா தனக்கு தானே அறிவுரை சொல்லாதவங்க இருப்பாங்க. அது ஒரு இயற்கையான பண்பு. தனக்குத்தானே அறிவுரை சொல்வது என்பது, தனக்குத்தானே அறிவுரை சொல்வது, தன்னை கண்டித்து தன்னையே தான் கண்டிப்பது, தன்னைத்தானே கண்டித்து கொள்வது, இந்த பண்பெல்லாம் இருக்குது. இது இல்லை, இப்படி ஒன்று இருக்கிறதே தெரியாமல் இருப்பாங்க பாருங்கள். அவங்க தான் வெளியில் யாராவது அறிவுரை சொன்னாலே அவங்களுக்கு பிடிக்காது. வெளியில் யாராவது கண்டிச்சாங்கன்னா அது பிடிக்காது. நம்மளே நாம் கண்டிக்க பழகிட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கே நாம் அறிவுரை சொல்ல பழகிட்டோன்னா அறிவுரையை வேறு யார் சொன்னாலும் ஏற்றுப்போம். அதாவது அது சரியாக இருந்தால் நம்ம ஏற்றுப்போம். பெரியவர்கள் ஏதாவது அறிவுரை சொல்கிறாங்கன்னு வைங்க, நம்மளை விட பெரியவர்கள் யாராவது அறிவுரை சொன்னாங்கன்னா அதை நம்ம ஏற்றுப்போம். அதனால் அடிப்படையான அறிவுரையை நமக்கு நாம் சொல்லிக் கொள்வது தான். நம்மளே நாம் கண்டிக்கணும். நம்ம தப்பு பண்ணுறோன்னா நம்மளே நாம் கண்டிக்கணும். நாம் தப்பு, அதாவது சுய விமர்சனம் பண்ணிக்கணும். ஒரு செயல் செய்கிறோம், நம்ம மேலே தப்பு இருக்குன்னா நாமளே அதை சொல்லிடணும். நீ பண்ணது தப்பு, அவர் மேலே தப்பு கிடையாது, நீ வந்து போய் மன்னிப்பு கேளு, நீ பண்ண தப்பு, இதெல்லாம் ரொம்ப ஓவர், நீ பண்ணது ரொம்ப தப்பு, ஏன் அந்த மாதிரி பண்ண, அசிங்கமாக இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணாத, போய் அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளு, அந்த மாதிரி இல்லைன்னா சரி அப்படி சொல்லிட்டு நம்மளே நமக்கே நாம் அறிவுரை சொல்லணும், நம்மளே நம்ம கண்டிக்கணும். இது ரொம்ப அடிப்படையானது. நமக்குள்ள ஒரு ஆசிரியர் இருக்கார், அவர் நமக்குள்ள ஒரு மாணவரும் இருக்கிறார். நாம் தான் மாணவர், நாம் தான் ஆசிரியர். நமக்கு நாமே ஆசிரியர், நமக்கு நாமே மாணவராகவும் இருந்துக்கணும். இது அடிப்படையானது. அதனால் யாரோ ஒருத்தர் சொல்லி தான் நான் நல்லது கெட்டது தெரியணுங்கிறது வந்து ரெண்டாவது பட்சம்தான். ஆனால் முதல்ல நாம் தப்பு பண்ணால் கூட அதை வந்து கண்டிக்கின்ற நாமளே நம்மளை கண்டிச்சுக்கணும். நாமளே நமக்கு அறிவுரை சொல்லணும். நாம் செய்கிற தப்பை நாமளே நமக்கு சொல்லிக்கணும். நீ பண்ணது தப்பு, இது இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒருத்தர் நமக்குள்ளே இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. இதை கொண்டு வரணும். இதை வந்து நமக்குள்ளே ஒருத்தரை கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டால் நாம் வாழ்க்கையில் ரொம்ப பாதுகாப்பாக இருப்போம். தப்பு எதுவும் பண்ணாமல் நேர்மையாக இருப்போம்.